intraya intraya jeeva jeeva appam அப்பம் தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்மாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவ குத்துகிறதாயும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதாயும் இருக்கிறது.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தர் நம்முடைய ஆத்துமாவின் வாஞ்சையை பரலோகத்துக்கு நேராக திருப்புவாராக. இன்றைக்கு உண்டான வேத தியானத்திற்கு கொடுக்கப்பட்ட மூன்று வேத பகுதியிலிருந்தும் கர்த்தருடைய வார்த்தையை எடுத்து தியானிக்க கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. முதலாவதாக எசேக்கியேல் பதினெட்டாம் அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்கும் போது, இதோ எல்லா ஆத்துமாக்களும் என்னுடையவைகள், தகப்பனின் ஆத்துமா எப்படியோ அப்படியே மகனின் ஆத்துமாவும் என்னுடையது. பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும், பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். ஒரு ஆத்துமா சாகிறதுக்கு எது காரணமா இருக்குது அப்படின்னா பாவம். இந்த ஆத்துமா ஏன் பாவம் செய்யுது அப்படின்னு பார்க்கும்போது நீதிமொழிகள் பத்தொன்பதாம் அதிகாரம் இரண்டு மற்றும் எட்டாவது வசனம். இரண்டாவது வசனத்தில் எப்படி எழுதப்பட்டிருக்கிறது, ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல. எட்டாவது வசனத்தில் எப்படி எழுதப்பட்டிருக்கிறது, ஞானத்தை பெற்றுக்கொள்கிறவன் தன் ஆத்துமாவை சிநேகிக்கிறான். ஒரு ஆத்துமாவுக்கு அறிவு தேவை, ஞானமும் தேவை. ஒரு ஆத்துமா பாவம் செய்யாம இருக்கணும்னா அந்த ஆத்துமாவுக்கு நிச்சயமா அறிவு இருந்ததுன்னா, ஞானம் இருந்ததுன்னா அந்த ஆத்துமா பாவம் செய்யாது. இப்போ அறிவுனா என்ன, ஞானம்னா என்ன அப்படின்னு கொஞ்சம் தியானிச்சு பார்க்கும்போது, ஒரு அனுபவசாலியிடம் இருந்தோ, ஒரு புஸ்தகத்திடம் இருந்தோ, இல்ல ஒரு ஆசிரியரிடம் இருந்தோ ஒரு காரியத்தை குறித்ததான விஷயத்தை தெரிந்து கொள்வது அறிவு. அந்த காரியத்தை குறித்ததான விஷயங்களை தெரிந்து கொள்வது அறிவு. அப்படி பிறரிடமிருந்து கற்றுக்கொண்ட அந்த காரியத்தை எப்படி அபியாசப்படுத்த வேண்டும் என்று யூகித்து செய்வது ஞானம். ஒரு விஷயத்தை குறித்து மற்றவரிடமிருந்து கற்றுக்கொள்வது அறிவு. அந்த விஷயத்தை குறித்த அறிவை நம்ம வளர்த்துக் கொள்ளலாம். ஆனா அந்த வளர்த்து கொண்ட அறிவை பயன்படுத்தி எப்படி யூகித்து அதை செயலாக்குகிறோம் என்பதுதான் ஞானம். இப்போ ஒரு வீடு கட்டணும், அதுக்கு நிச்சயமா அந்த வீடு கட்டுவதற்கு நம்மளுக்கு ஒரு அறிவு வேணும், ஒரு நாலேஜ் வேணும். அதை நம்ம அனுபவசாலியிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம். ஆனா அந்த வீடு கட்டணும் அப்படின்னா யூகித்து செய்யணும். இதற்கு பேர் தான் ஞானம். இத நீதிமொழிகள் இருபத்தி நாலு மூணுல கூட வீடு ஞானத்தினாலே கட்டப்பட்டு அப்படின்னு எழுதப்பட்டிருக்கிறது.
இன்னைக்கு இந்த ஆத்துமா சாகாம இருக்கணும் அப்படின்னா அறிவு வேணும், ஞானமும் வேணும். எதை குறித்ததான அறிவு வேணும் அப்படின்னு பார்க்கும்போது இன்னொரு வேத பகுதி எபிரேயர் பதிமூணாம் அதிகாரம் பதினான்காவது வசனம் இப்படியே எழுதப்பட்டிருக்கிறது. நிலையான நகரம் நமக்கு இங்கே இல்லை, அதாவது இந்த பூமியில் இல்லை, வரப்போகிறதையே நாடி தேடுகிறோம். நம்முடைய குடியிருப்பு இந்த பூமி அல்ல, நம்முடைய நகரம் பரலோகம் என்கிற அறிவு இயல்பாகவே ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் போதிக்கப்பட்டிருக்கிறது. நான் மறுபடியும் சொல்றேன், கிறிஸ்தவர்களாகிய நம்ம ஒவ்வொருடைய குடியிருப்பு இந்த பூமி அல்ல, அது நித்திய பரலோகம் என்று நம்ம ஒவ்வொருவருக்கும் போதிக்கப்பட்டிருக்கிறது நித்தியத்தை குறித்து. இது வந்து நம்மளுக்கு கிடைக்கப்பெற்ற அறிவு. ஆனா இந்த அறிவை பயன்படுத்தி நம்முடைய ஆத்மாவுடைய வாஞ்சையை ஞானமாக ஞானமாக அந்த பரலோகத்துக்கு நேராக நம்ம திருப்பி வச்சிருக்கிறோமா? பெற்றுக்கொண்ட நித்தியத்தை குறித்ததான அறிவோடு கூட நம்முடைய ஆத்மாவை இந்த பூமியில எந்த பாவத்திலும் நம்முடைய ஆத்மா சிக்கிறக்கூடாது, பாவத்தை குறித்து யோசித்திடக்கூடாது, நம்முடைய ஆத்மாவை நித்தியத்துக்குள்ள எப்படியாவது கொண்டு போயிடணுங்கிற ஒரு வாஞ்சியோடு நம்ம ஆத்மாவுடைய எதிர்பார்ப்ப வாஞ்சைய நித்திய வீட்டுக்கு நேராக நம்ம டியூன் பண்ணி வச்சிருக்கிறோமா, திருப்பி வச்சிருக்கிறோமா? அப்படி திருப்பி வச்சிருந்தா நம்முடைய ஆத்மா ஞானமா இருக்குதுன்னு அர்த்தம். இன்றைக்கு உள்ள மூன்று வேத பகுதியில் சுருக்கமா சொல்ல போனா, ஒரு ஆத்துமா பாவம் செய்யறதுனால சாகுது. ஒரு ஆத்துமா பாவம் செய்யாம இருக்கணும்னா நித்தியத்தை குறித்ததான அறிவும் ஞானமும் இருக்கணும். நித்தியத்தை குறித்ததான அறிவும் ஞானமும் ஒரு ஆத்துமாக்கு இருந்துச்சுன்னா அந்த ஆத்துமா சாகாது. இன்றைக்கு அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய ஆத்துமா எப்படிப்பட்டதா இருக்குது? அநேக வேத வசனங்கள் மூலமாக பரலோகம் ஒண்ணு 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 உண்டு என்று நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். நமக்கு அறிவு அறிவு இருக்குது. ஆனா அந்த அறிவை பெற்றுக்கொண்டு இன்னைக்கு நம்முடைய ஆத்மாவுடைய வாஞ்சையை, அந்த வசனம் சொல்லப்பட்டது போல வரப்போகிறதையே நாடி தேடுகிறோம். உண்மையிலேயே நம்முடைய ஆத்மா பரலோகத்தை தேடுதா? ஒவ்வொரு நாளும் காலையில எழுந்த உடனே ஆண்டவரே பரலோகத்துல எனக்காக நீங்க கட்டி கொண்டிருக்கிற வீட்டுக்காக ஸ்தோத்திரம், நன்றி அப்படின்னு சொல்றோமா? அப்படி சொன்னா நிச்சயமாகவே நம்முடைய ஆத்மா அந்த பரலோகத்தை நாடி தேடுகிறதுன்னு அர்த்தம். நம்ம எல்லாருக்கும் பரலோகத்துக்கு குறித்ததான அறிவு இருக்குது. ஆனா அந்த அறிவை இன்னைக்கு பற்றி கொண்டு இந்த பூமியில நம்முடைய ஆத்மாவுக்கு விரோதமா வருகிற இச்சைகள், மாம்சத்தின் இச்சைகள், பிசாசு தந்திரங்கள், பாவ சூழ்நிலைகள், இதையெல்லாம் எவ்வளவு விவேகமாக ஞானமாக அந்த நித்திய வீட்டை பற்றி கொண்டு அந்த நித்திய வீட்டுக்கு நேராக நம்முடைய ஆத்மாவுடைய வாஞ்சியை திருப்பி இன்னைக்கு ஒவ்வொரு நாளும் கடந்து போறோங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இன்னைக்கு இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நம்ம ஒவ்வொருவரும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், நம்ம எல்லாத்துக்கும் நித்தியத்தை குறித்ததான அறிவு இருக்குது, அந்த அறிவை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஆனா பரலோகத்தை நம்முடைய ஆத்துமா இன்னைக்கு வாஞ்சித்து கொண்டிருக்குதா? அப்படி வாஞ்சித்து கொண்டு இருந்தாதான், எதிர்பார்த்து கொண்டு இருந்தாதான் இந்த பூமியில நம்ம கண்ணுக்கு முன்னாடி வருகிற உலகத்தையோ மாம்சத்தையோ பிசாசுடைய தந்திரத்தையோ நாம ஜெயிக்க முடியும். ஒருபோதும் இந்த உலக இச்சையில் நம்ம சிக்க மாட்டோம். நித்தியத்தை குறித்ததான அறிவை பெற்றுக்கொண்டு இன்னைக்கு இந்த பூமியில நமக்கு விரோதமா வருகிற எல்லா பாவத்தையும் ஜெயிக்கும்படியாக நம்முடைய ஆத்மாவுடைய வாஞ்சியை நித்திய வீட்டுக்கு நேராக திருப்பும்படியான கிருபையை கர்த்தருடைய ஆவியானவர் நம் ஒவ்வொருவருக்கும் இந்த நாளிலே தருவாராக. ஆமென். நித்தியத்தை குறித்ததான அறிவையும் நித்திய வீட்டை சுதந்திரிப்பதற்கு உண்டான வாஞ்சையையும் வளர்த்து கொள்ளுகிற ஆத்துமா பாவம் செய்யாது, சாகாது.